நாம் தற்பொழுது நிற்கின்ற இடம் முதலூர் ஆலயம். இந்த பரிசுத்த மிகாவேல் முதலான சகல சம்மனசுக்களின் ஆலயம் கட்டப்பட்ட ஆண்டு 1883. கோபுரம் 1929ஆம் ஆண்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த கோபுரத்தில் 7 மாடிகள் உள்ளன. மீண்டும் இந்த கோபுரம் 1973இல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் கடந்த வருடம் முழுவதுமாக ரிப்பேர் செய்யப்பட்டு மீண்டும் அது புதுப்பிக்கப்பட்டுள்ளது. 1883ஆம் ஆண்டு இந்த பகுதியில் பணியாற்றிய எஸ்பிஜி மிஷனரியாக பணியாற்றிய ரெவரண்ட் நார்மன் என்பவரால் இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. அருள் திரு ரோஷன் டேவிட் ஐரோப்பிய மிஷனரி 1835ஆம் ஆண்டு முதல் 1838ஆம் ஆண்டு வரை 3 ஆண்டுகள். அதன் பின்னால் கோலப் கிறிஸ்டியன் சாமுவேல் 1839 முதல் 1840. இவர்தான் உடன்குடியில் உள்ள கிறிஸ்டியானகரம் சபையை முதல் மிஷனரியாக வந்தவர் கோலப் கிறிஸ்டியன். அதனைத் தொடர்ந்து வரிசையாக நார்மன் ஹாரி பகஸ்ட் வரை ஐரோப்பிய மிஷனரிகள், அதன் பின்பு இந்திய மிஷனரிகள், இந்திய உருவானவர்கள். தூய மிகாவேல் ஆலயத்தினுடைய ஆல்டர் பகுதியை தான் தற்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். மிகவும் பழமையான ஒரு ஆலயம். இதனுடைய கட்டிடக்கலை மிக அற்புதமானது. 225 ஆண்டுகள் பழமையானது. இதுதான் குழந்தைகள் ஞானஸ்நானம் கொடுக்கக்கூடிய ஒரு பீடம்.
அந்த மாடிக்கு ஏறக்கூடிய படிக்கட்டை தான் பார்க்கின்றீர்கள். இதன் வழியாகத்தான் சென்று மேலே செல்ல வேண்டும். இந்த சீரியல் பாருங்கள், இதில் ஆணி அடிக்கப்பட்டுள்ளது. இந்த சீரியல் செட்டு நிகழ்ச்சி முடிந்தவுடன் மீண்டும் வந்து இது வந்து பிடித்து இந்த நாடா வந்து பிடித்து இழுக்கப்படும். அப்படி இழுக்கும் பொழுது இந்த கட்டிடத்தில் உடைவுகள் ஏற்படும். இந்த ஆணியைத்தான் தற்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். இப்படி உடைந்ததுதான் கோபுரம் எல்லாம். மீண்டும் அதே போன்று தான் அடிக்கப்பட்டிருக்கிறது.